உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 24, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் 24, 2025 வெள்ளிக்கிழமை, கார்த்திகை சுக்ல பக்ஷம் திருதியை திதி இன்று இரவு 1:19 வரை இருக்கும். அதன் பிறகு சுக்லபக்ஷம் சதுர்த்தி திதி தொடங்கி அக்டோபர் 26 காலை 3:48 வரை நீடிக்கும். நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம் இன்று காலை 7:51 வரை இருக்கும். அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 26 காலை 11:09 வரை நீடிக்கும். யோகம் சௌபாக்கிய யோகம் இன்று காலை 5:54 வரை இருக்கும். அதன் பிறகு சோபன யோகம் தொடங்கி அக்டோபர் 26 காலை 6:45 வரை நீடிக்கும். கரணம் தைத்தில கரணம் இன்று மதியம் 12:03 வரை இருக்கும். அதன் பிறகு கரகரணம் தொடங்கி அக்டோபர் 25 இரவு 1:20 வரை நீடிக்கும். அதன் பிறகு வாணிஜ கரணம் தொடங்கி அக்டோபர் 25 மதியம் 2:35 வரை இருக்கும். அசுப காலம் இராகு காலம் காலை 10:46 முதல் 12:11 வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் 3 மணி முதல் 4:25 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 7:56 9:21 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 8:47 முதல் 9:32 வரை மற்றும் மதியம் 12:33 முதல் 1:18 வரை இருக்கும். வர்ஜிய காலம் காலை 9:21 முதல் 11:09 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:56 முதல் 5:44 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:33 வரை இருக்கும். அமிர்த காலம் மாலை 7:53 முதல் 9:41 வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று ராட்சச ஆனந்தாதி யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:31 நிகழும். இன்று உங்கள் நாள் கவனத்துடன் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நேரம். நீண்ட நாட்களாக தள்ளி போட்ட சிறிய ஆனால் முக்கியமான பணிகளை இன்று தொடங்குங்கள். செய்த உடனே அவை விரைவில் முடிந்து உங்களுக்கு மனநிறைவை அளிக்கும். சட்டத்துறை சம்பந்தப்பட்ட சில விஷயங்களில் தீர்வுகள் கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. மற்றும் ஒரு பயணம் அல்லது வெளிநாடுகளில் செல்லும் வாய்ப்பும் ஏற்படலாம். தந்தை அல்லது தாய் போன்ற வயது பெரியவர்கள் இன்று உங்கள் முடிவுகள் மற்றும் வாழ்க்கைக்கான முக்கிய வழிகாட்டுதல்களை வழங்கக்கூடும். புதிய வணிக வாய்ப்புகள், கல்வி முயற்சிகள் அல்லது ஆன்மீக தேடல்கள் மூலம் நீங்கள் உங்களின் திறமையை சவாலுக்கு ஆக்குங்கள்.
ஆசிரியர் அல்லது வழிகாட்டியின் ஆலோசனை மூலம் எதிர்கால திட்டங்களில் தெளிவு பெற முடியும். அதே சமயம் நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் சிரிப்பும் மகிழ்ச்சியும் பகிர்வதற்கும் இன்று நேரம் உண்டு. உங்கள் அன்புக்குரியவர்களை சேர்த்து உற்சாகத்துடன் மற்றும் மகிழ்ச்சியுடன் இந்த தருணங்களை அனுபவிக்கவும். இன்று உங்கள் நாள் புதிய உறவுகளிலும் உற்சாகமும் சின்ன கவலையும் இணைந்து இருக்கும். அதனால் உங்கள் உள்ளார்ந்த உணர்வுகளையும் தெளிவான சிந்தனையையும் கவனித்து செயல்படுங்கள். எதிர்மறை தூண்டுதல்கள் மற்றும் மோசமான பழக்க வழக்கங்களிலிருந்து தூரமாக இருங்கள். ஏனெனில் தன்னியக்கமும் கட்டுப்பாடும் இன்று உங்கள் மிக முக்கியமான சக்திகளாக அமையும். கல்வி, போட்டிகள் அல்லது புதிய திறமைகளை கற்றுக்கொள்வதில் நீங்கள் சிறந்து விளங்கலாம். அதே நேரம் வேலை மற்றும் தொழில்முறை முயற்சிகளிலும் சாதகமான முன்னேற்றங்கள் காணப்படலாம். உங்கள் பேச்சு, நடத்தை மற்றும் சமூக அணுகுமுறையில் எளிமை மற்றும் மரியாதையை கடைபிடிக்கவும். உங்களுக்கு மதிப்பும் பாராட்டும் தரும். உடல் ஆரோக்கியத்தை கவனிக்க தவறாதீர்கள். வேலைப்பளு மற்றும் பருவநிலை மாற்றங்கள் சிக்கலை ஏற்படுத்தலாம். வாழ்க்கை துணை, குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களின் உதவி மற்றும் ஒத்துழைப்பு இன்று முக்கியமான பாத்திரத்தை வகிக்கும். மாலை நேரத்தில் பயணம் செய்யும் வாய்ப்பு லாபகரமாகவும் இனிமையாகவும் இருக்கும். மேலும் குடும்பத்தில் யாராவது திருமண பரிந்துரைக்கு சாதகமான முடிவு வரும். முன் தடைகள் இருந்தால் அவை தீர்வடையும். ஆனால் எந்த முடிவையும் அவர் அவசரப்படாமல், உணர்ச்சியின் அடிப்படையில் அல்ல, பொறுமையுடன் சிந்தித்து எடுத்தால் மட்டுமே உங்கள் நன்மைக்காக அமையும். இன்று உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியம். ஏனெனில் சின்ன சின்ன கோபமும் குடும்ப உறவுகளில் பதற்றத்தை உருவாக்கும். சோம்பலை விட்டு வேலை மற்றும் கடமைகளில் முழு உற்சாகத்துடன் ஈடுபடுங்கள். இது உங்கள் முயற்சிகளை முன்னேற்றும் சக்தியாக அமையும். பயணம் அல்லது சுற்றுலா நேரங்களில் புதிய தகவல்கள் மற்றும் அனுபவங்கள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அவை எதிர்காலம் உங்கள் கையாள்விற்கு பயனாக இருக்கும். கிரகங்களின் நிலை உங்கள் தன்னம்பிக்கையை வலுப்படுத்தி மன உறுதியை உயர்த்துகிறது. அதனால் சவால்கள் மற்றும் கடின சூழ்நிலைகளை எளிதில் சமாளிக்க முடியும். வீட்டில் மத, கலாச்சார நிகழ்வுகள் ஏற்படும் வாய்ப்பும் உண்டு. மேலும் உங்கள் தீர்மானங்கள் மற்றும் தலைமையின் தாக்கம் சுற்றியோரால் உணரப்படும். கற்றல், புதிய சவால்களை எதிர்கொள்வதில் இன்று சிறந்த நாள். வீட்டில் ஏற்படும் ஒரு சாதாரண வெற்றியும் உங்கள் உற்சாகத்தை பெருக்கும். பெரியவர்களின் ஆலோசனைகள் எதிர்கால திட்டங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். குழந்தைகளின் படிப்பு மற்றும் விளையாட்டு சாதனைகள் மகிழ்ச்சியை தரும். மேலும் இல்லத்தரசிகள் புதிய திறமைகளை கற்றுக்கொண்டு வீட்டின் சூழலை மேலும் நேர்மறையாக்குவர். இன்று உங்கள் நிதி நிலை சிறிய வெற்றிகளையும் லாபங்களையும் தரக்கூடும். இது உங்கள் உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையையும் ஊக்குவிக்கும். வணிகம் அல்லது வேலை துறையில் புதிய யோசனைகள், திட்டங்கள் மற்றும் உத்திகளை ஆராய இது சிறந்த நேரம். அதே சமயம் குடும்பத்தில் புதிய உறவுகள் அல்லது நண்பர்களை சந்திக்கும் இனிமையான வாய்ப்பும் உண்டு. சூழல் முழுமையாக நேர்மறையாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கும். இதனால் உங்கள் மன உறுதி பெருகும். புதிய தொடக்கங்கள் கற்றல் மற்றும் சவால்களை எதிர்கொள்வதில் இந்த நாள் ஒரு சாதகமாக உள்ளது. ஆனால் பொறுமையும் தொடர் முயற்சியும் அவசியம். புதிய வழிமுறைகள் மற்றும் திசைகளை கண்டறிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிர்வாகத்தில் மூத்த அதிகாரிகள் புதிய பொறுப்புகளை ஒப்படைக்கலாம். கலை அல்லது படைப்பாற்றல் துறையில் புதுமையான யோசனைகள் உருவாகலாம். வணிக ஒப்பந்தங்கள் சிறிய வெற்றியாக இருக்கும். மருத்துவத்துறையில் புதிய அனுபவங்கள் கற்றலை தரும். வழக்கறிஞர்கள் முக்கியமான வழக்குகளில் கவனம் செலுத்துவர். பணியாளர்களுக்கு புதிய திட்டங்கள் மற்றும் பகுதி நேர பணியாளர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. கற்றல் ஆர்வம், பொறுமை மற்றும் சவால்களை ஏற்ற மனப்பான்மை இன்று உங்கள் பயனாக அமையும். இருப்பினும் சில நேரங்களில் உழைப்புக்கு எதிர்பார்த்த பலன் முழுமையாக கிடைக்காதது போல் உணரலாம். எனவே சமநிலை மற்றும் புத்திசாலித்தனத்தை பேணுவது முக்கியம். இன்று உங்கள் மனம் அமைதியும் பொறுமையும் கொண்டிருக்கிறது. இதனால் எந்த ஒரு சிக்கலும் நிதானமாக சமாளிக்க முடியும். வீடு மற்றும் குடும்ப பணிகள் காரணமாக சில நேரங்களில் உங்களுக்காக தனிமனித நேரம் குறைவாக இருக்கலாம். ஆனால் காதல் வாழ்க்கையில் இனிமையான மற்றும் உற்சாகமான தருணங்கள் காத்திருக்கின்றன. அன்பின் ஆழமான உணர்வுகள் உங்கள் மனதை மென்மையாகவும் சமநிலையுடனும் வைக்கும். அதே நேரத்தில் உங்கள் அக்கறை, புரிதல் மற்றும் கவனிப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். மற்றவரை கவனமாக கேட்கும் நெருக்கமான செயல்கள் விட இன்று உங்களுக்கு பலனளிக்கும். ஒரு நபரை உங்கள் அருகில் கொண்டு வரலாம். பிரிய காதல் உறவுகளில் அன்பு, பரிவு, அழகு மற்றும் இணக்கத்தை அனுபவிப்பீர்கள். இதனால் மனநிறைவு மற்றும் நெருக்கம் அதிகரிக்கும். புதிய உறவுகள் உருவாக வாய்ப்பும் உள்ளது. ஏனெனில் ஒரு சிறப்பு நபர் உங்கள் வாழ்க்கையில் ஈர்க்கப்படலாம். ஒரு சிறிய அன்பு சின்னம், ஒரு ரோஜாப்பூ, சாக்லேட் அல்லது கவனத்துடனான வார்த்தை இன்று உங்கள் காதல் வாழ்க்கையின் இனிமையை மேலும் அதிகரிக்கும். இன்று உங்கள் உறவுகளில் கலவையான உணர்வுகள் வெளிப்படும். ஒரு புறம் உற்சாகமும் மற்றொரு புறம் சின்ன கவலையும். காதல் உறவு இன்னும் புதியதாக இருந்தாலும் உங்கள் துணை உங்களுக்கு பாதுகாப்பும் அன்பும் உணர வைக்கும். எனவே ஒவ்வொரு தருணத்தையும் நிதானமாக அனுபவித்து நம்பிக்கை மற்றும் அன்பின் இனிமையை உணருங்கள். தவறான பழக்க வழக்கங்கள் மற்றும் போதைகளிலிருந்து விலகுங்கள். உண்மையான காதலின் இனிமை சமநிலை மற்றும் புத்திசாலித்தனத்தில் தான் வெளிப்படும். தொழில் வாழ்க்கையில் இன்று மூத்த அதிகாரி அல்லது முதலாளியுடன் ஒரு நீண்ட பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. இது உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு ஒரு சிறந்த தொடக்கமாகும். மதிப்புமிக்க பொருட்கள் மற்றும் பணத்தை கவனமாக கையாளுங்கள். ஏனெனில் இழப்புக்கு இடமிருக்கலாம். இதையே இடைவிடாமல் நண்பர்கள் மற்றும் பழைய உறவுகளை சந்தித்து வண்ண விருந்துகள், சமூக கூட்டங்களில் கலந்து கொள்ளும் நேரமும் இது. புதிய உறவு அல்லது திடீர்ப தொடர்புகள் சில நேரங்களில் சிக்கலை ஏற்படுத்தலாம். அதனால் பொறுமையுடனும் விவேகத்துடனும் நடந்து சந்திக்கப் போகும் சூழ்நிலைகளை நன்றாக சமாளிக்கவும். இன்று பேராசையிலிருந்து தூரமாக இருக்க வேண்டியது முக்கியம். ஏனெனில் அதனால் தேவையற்ற இழப்புகள் ஏற்படக்கூடும். உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை மாற்றங்களை ஏற்படுத்தி மற்றவர்களுக்கு உதவியும் நல்ல செயல்களையும் செய்யுங்கள்.
இதன் மூலம் உங்களுக்கும் புதிய வாய்ப்புகள் மற்றும் அனுபவங்கள் உருவாகும். தொழில் வாழ்க்கையில் இன்று உங்கள் உள்ளுணர்வு, தெளிவான சிந்தனை மற்றும் சமநிலை முக்கிய பங்கு வகிக்கின்றன. சந்திரன் உங்களின் உற்சாகத்தையும் முனைப்பையும் ஊக்குவிக்கும். சூரியன் உங்கள் அக்கறையும் பாசத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் உதவும். உங்கள் எண்ணங்களை திறமையாக வெளிப்படுத்துவதால் வளர்ச்சி மற்றும் தெளிவு இரண்டும் காணப்படும். உள்ளுணர்வு மற்றும் புத்திசாலித்தனமான தீர்மானங்கள் உங்கள் நடவடிக்கைகளை வழிநடத்தும். பணியிடத்தில் புதிய திட்டங்கள் உருவாகும். இவற்றை தைரியமாக செயல்படுத்தலாம். கடின உழைப்பு மற்றும் அதிக வேலைப்பளு இருந்தாலும் இன்று பெற்ற ஒரு முக்கியமான பொறுப்பும் புதிய அனுபவங்களையும் முன்னேற்றத்தையும் தரும். உங்கள் திறனை மேலும் வெளிப்படுத்தும். இன்று உங்கள் ஆரோக்கிய நிலை பொதுவாக நல்லதாக இருக்கும். ஆனால் சில சிறிய உலர் அல்லது சோர்வு பிரச்சனைகள் உங்களை சிரமப்படுத்தலாம். முழங்கால்களில் வலி அல்லது விரப்பும், கைகளில் பலவீனம் மற்றும் சோர்வும் காணப்படலாம். இவ்வாறு உள்ள சூழ்நிலையில் யோகா மற்றும் தியானம் உங்கள் மனதுக்கு அமைதியையும் உடலுக்கு புதிய ஆற்றலையும் வழங்கும். அதனால் தினசரி செயல்களில் மனச்சோர்வையும் குறைத்து சக்தியுடன் செயல்பட உதவும். இன்று வெள்ளிக்கிழமை டிப்ஸ்மரினும் இது மகாலட்சுமி மற்றும் சுக்கிரன் கிரகத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பதால் இன்று உணர்வுகள், நிதி முடிவுகள் மற்றும் உறவுகளில் ஆழம் அதிகரிக்கும். மேலும் சோபன யோகம் உருவாகுவது நாளின் பெரும்பகுதிக்கு சுப பலன்களை தரும். இன்று எந்தெந்த காரியங்களை செய்வது நன்மை தரும், எவற்றை தவிர்க்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்று கண்டிப்பாக செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. பொருளாதார திட்டங்கள் மற்றும் சேமிப்பு தொடர்பான பணிகளை செய்யுங்கள். இன்று வெள்ளிக்கிழமை மற்றும் சோபன யோகத்தின் சேர்க்கை பணவரவு, முதலீடு மற்றும் நிதி ஸ்திரத்தன்மைக்கு உகந்தது. நீங்கள் ஒரு புதிய சேமிப்பு திட்டம், ஃபிக்ஸட் டெபாசிட் அல்லது சொத்து தொடர்பான பணிகளை திட்டமிடுகிறீர்களானால் அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 மதியம் 12:33 தொடங்குவது நன்மை பயக்கும். காரணம், சுக்கிரன் கிரகம் மற்றும் சோபன யோகத்தின் தாக்கம் நிதி வளர்ச்சி மற்றும் நீண்டகால ஸ்திரத்தன்மையை வழங்குகிறது. 2. அன்பானவர் அல்லது குடும்ப உறுப்பினர் ஒருவருக்கு உதவுங்கள். விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பது கருணை மற்றும் இரக்கத்தின் ஆற்றலை தருகிறது. தேவையுள்ளவர்களுக்கு உதவுவது அல்லது பெற்றோரின் ஆசீர்வாதத்தை பெறுவது அன்றைய சுப பலன்களை பல மடங்கு அதிகரிக்கும். இரண்டாவது காரணம், சுக்கிரன் இன்று நாள் சேவை, அழகு மற்றும் பாசத்துடன் தொடர்புடையது. இப்படி செய்வதால் லட்சுமி தேவியின் அருள் நிலைத்திருக்கும். மூன்றாவது, அழகு, கலை அல்லது ஆடம்பரம் தொடர்பான பணிகளை செய்யுங்கள். நீங்கள் ஃபேஷன், டிசைன், கலை, இசை அல்லது ஏதேனும் ஒரு படைப்பு துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் இன்று உங்கள் திறமை வெளிப்படும். காரணம், சுக்கிரன் கிரகம் படைப்பாற்றல் மற்றும் கவர்ச்சிக்கு காரணியாக இருப்பதால் இந்த நாளில் இது போன்ற பணிகள் வெற்றியை தரும். நான்காம் மாலையில் தியானம் அல்லது பூஜை செய்யுங்கள். அமிர்த காலத்தில் மாலை 7:53, இரவு 9:41 மகாலட்சுமி அல்லது விஷ்ணு பகவானை வழிபட்டு தீபம் ஏற்றி உங்கள் விருப்பங்களை தெரிவியுங்கள். காரணம், வெள்ளிக்கிழமை மாலை சுக்கிர சக்தியை செயல்படுத்துகிறது. இது மனஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதார செழிப்பு இரண்டையும் அதிகரிக்கிறது. இன்று தவிர்க்க வேண்டிய 4 காரியங்கள். 1. இராகு காலத்தில் காலை 10:46 மதியஸ்திது மப்பு மதியம் 12:11 எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். இந்த நேரத்தில் முதலீடு, பயணம் அல்லது எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் செய்வதை தவிர்க்கவும். முதல் காரணம், சுபதி இராகுவின் தாக்கம் குழப்பத்தையும் தாமதத்தையும் ஏற்படுத்துகிறது. இதனால் எடுக்கப்பட்ட முடிவுகள் எதிர்மறையான விளைவுகளை தரக்கூடும். இரண்டாவது, உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்க வேண்டாம். விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பது தீவிர உணர்வுகளை அதிகரிக்கிறது. இதனால் ஒருவர் அவசரத்தில் முடிவுகளை எடுக்கக்கூடும். காரணம், உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் எடுக்கப்பட்ட நிதி அல்லது தனிப்பட்ட முடிவு பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாம், யாருடனும் வாக்குவாதம் அல்லது சர்ச்சைக்குரிய விவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். யமகண்ட காலத்தில் மதியம் 3 மணி முதல் மாலை 4:25 வரை பேச்சில் கட்டுப்பாடின்மை தேவையற்ற கருத்து வேறுபாடுகளுக்கு அல்லது அவமானத்திற்கு காரணமாக அமையலாம். காரணம், வெள்ளிக்கிழமையில் வக்கிரமான பேச்சு அல்லது வாக்குவாதம் சுக்கிர தோஷத்தை உருவாக்குகிறது. இது உறவுகளில் பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. நான்காவது, காட்சிப்படுத்தல் அல்லது ஆடம்பரத்திற்காக அதிகமாக செலவு செய்யாதீர்கள். இன்று சுக்கிரனின் தாக்கம் ஒருவரை அழகான பொருட்களை நோக்கி ஈர்க்கும். ஆனால் நிதானம் அவசியம். காரணம், அதிகப்படியான செலவு நிதி அசந்துலனத்தை ஏற்படுத்தக்கூடும். அதே சமயம் இன்றைய சுப யோகம் நிதானம் மற்றும் சமநிலையுடன் அதிக லாபத்தை அளிக்கிறது. சற்று நிதி ரீதியாக பார்க்கும்போது இன்றைய நாள் கலவையான பலன்களை தந்தாலும் வாய்ப்புகள் நிறைந்ததாக இருக்கும். சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதால் இன்றைக்கு உணர்ச்சி வசப்பட்ட முடிவுகளை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் விருச்சிக ராசியின் தாக்கம் பணம் தொடர்பான விஷயங்களில் தீவிரம் மற்றும் ஏற்ற இறக்கங்களை கொண்டு வருகிறது. மேலும் இன்று வெள்ளிக்கிழமை, இது லட்சுமியின் நாளாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் புத்திசாலித்தனமாகவும் பொறுமையுடனும் செயல்பட்டால் பொருளாதார லாபம் சாத்தியமாகும். முதலில் முதலீடு மற்றும் கொடுக்கல் வாங்கல். காலை 6:31 முதல் 10:45 வரையிலான நேரம் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த ஏதேனும் முதலீட்டு திட்டம் இருந்தால் இன்று அதை முன்னெடுத்துச் செல்வது பற்றி பரிசீலிக்கலாம். குறிப்பாக சௌபாக்கிய யோகம்.
காலை 5:54 வரை இருக்கும். இது பணம் தொடர்பான பணிகளுக்கு சுப விளைவுகளை தருகிறது. இருப்பினும் காலை 10:46 மதியம் 12:11 இராகு காலம் முழுவதும் உள்ளது. இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி முடிவையும் அல்லது பணம் செலுத்துவதையும் தவிர்க்கவும், இல்லையெனில் லாபத்தில் தாமதம் அல்லது இழப்பு ஏற்படலாம். இரண்டாவது, வர்த்தகம் மற்றும் தொழில். விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பது உங்கள் வர்த்தகத்தில் ஆழமாக சிந்திக்கும் மற்றும் வியூக ரீதியான முடிவுகளை எடுக்கும் திறனை அதிகரிக்கின்றது. 2. இன்று பழைய வாடிக்கையாளர்களுடன் மீண்டும் தொடர்பு கொள்வது நன்மை பயக்கும். நீங்கள் ஒரு புதிய ஒப்பந்தம் அல்லது உடன்படிக்கை பற்றி பரிசீலிக்கிறீர்களானால் அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 மதியம் 12:33 கையெழுத்திடுவது சுப பலன்களை தரும். சோபன யோகம் பிற்பகலில் செயலில் இருக்கும். இது முன்னேற்றம் மற்றும் வெற்றியை குறிக்கிறது. மூன்றாவது, செலவுகள் மற்றும் நிதி ஒழுக்கம். வெள்ளிக்கிழமையில் ஆடம்பரம் மற்றும் உணர்ச்சி வயப்பட்ட செலவுகளின் தாக்கம் அதிகரிக்கிறது. சந்திரன் விருச்சிகத்தில் இருப்பதால் மனம் விரும்பிய பொருள் அல்லது வசதியில் முதலீடு செய்ய தூண்டப்படலாம். இதன் காரணமாக தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். குறிப்பாக மதியம் 3 மணி முதல் 4:25 வரை யமகண்ட காலம். ஏனெனில் இந்த நேரம் பொருளாதார அசந்துலனத்தை ஏற்படுத்தக்கூடும். சேமிப்பு அல்லது கடன் திருப்பிச் செலுத்துதல் தொடர்பான ஏதேனும் திட்டம் இருந்தால் மாலை 7:53 முதல் 9:41 வரையிலான அமிர்த காலத்தில் செயல்படுவது பலனளிக்கும். நான்காவது, லாபத்திற்கான வாய்ப்புகள் மற்றும் அதிர்ஷ்டம். வெள்ளிக்கிழமை சோபன யோகத்தின் தாக்கத்தால் உங்கள் பழைய திட்டங்கள் அல்லது முதலீடுகளை நீங்கள் மறு ஆய்வு செய்தால் எங்காவது சிக்கிய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. நண்பர்கள் அல்லது வர்த்தக பங்காளிகளுடனான கலந்துரையாடல் மூலமாகவும் புதிய லாபத்திற்கான அறிகுறிகள் கிடைக்கலாம். நிதி, காப்பீடு, சந்தைப்படுத்தல் அல்லது வடிவமைப்பு துறையில் பணிபுரிபவர்களுக்கு இன்று எதிர்பாராத லாபம் அல்லது வாய்ப்பு கிடைக்கக்கூடும்.